எங்கள் கோயில் ஆரம்பித்து இதோட முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஆகுதுங்க. இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளில் அபரிவிதமான ஒரு வளர்ச்சி இது அடைஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம், மூணாவது கும்பாபிஷேகம். இந்த மூணு கும்பாபிஷேகம் நான் இருக்கிறேன். இது எனக்கு மூணாவது கும்பாபிஷேகம். காலையில் வந்து இது மூணு நாளாக நடந்துகிட்ருக்கு. விநாயகர் பூஜை நடந்துச்சு, விநாயகர் ஹோமம் நடந்துச்சு, சரஸ்வதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, அப்புறம் நாங்கள் புதுசாக வந்து காலபைரவர் இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். காலபைரவர் பூஜை இதெல்லாம் வந்து நடந்துச்சு. மூணு நாளாக எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த வந்த ஆச்சாரிகள் எல்லாமே ரொம்ப வெல் பிளான்டு ஆச்சாரிகள். அதனால் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது பூர்த்தி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த ஏரியா வெற்றி விநாயகர் நகரில் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நிலையில் இருக்காங்க. அப்புறம் விநாயகருக்கு யார் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கே அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாத வளர்ச்சி. ஏன்னா விநாயகர்னாலே வெற்றின்னு சொல்லுவாங்க. இவர் வா தன்னுடைய பேர்லேயே வெற்றியை வச்சிருக்கிறாரு. அதனால தான் வெற்றி விநாயகர். அவரை நம்மள எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் பெண் டீம் வந்து ரொம்ப சிறப்பான டீமு. இந்த பெண் டீம் வந்து ரொம்ப சிறப்பாக இயங்குறதுனால தான் இந்த கோயில் எல்லாருக்கும் சொல்லுவாங்க இல்லையா, எங்கே ஒரு பெண் இருக்காளோ அங்கே எல்லாமே சிறப்பாக இருக்கும், எமோஷன் ஆகுது, சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி எங்கள் டீம் வந்து ரொம்ப சிறப்பான டீமு. அதனாலேயே என்னவோ தெரில, மற்ற எல்லா கோயிலோட எங்கள் கோயில் சிறப்பாக நடக்கும். நாங்கள் சொல்லி இந்த வேலைகள் எதுவும் அவங்க செய்கிறதில்ல. அவங்கவுங்க தன்னோட சொந்த கோயில் மாதிரி தான் எல்லாரும் செய்வாங்க. அதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு காரணம். எங்களுடைய ஒட்டுமொத்த ஸ்ட்ரென்த்து எங்கள் நிர்வாகம் தான். எங்களுக்கு எங்களுடைய பொருளாளர் வந்து எல்லா க சமயத்திலையும் எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் அரங்கநாதன். அவர் வெற்றி விநாயகர் என்ஜினியரிங் வச்சுருக்காரு. இன்றைக்கி கூட டோட்டல் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் செலவு வந்து அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாருமே கணக்கு பார்க்குறதில்ல, எல்லாருமே அவங்கவுங்க எஃபெக்டாக போட்டிருக்கிறாங்க. உடல் உழைப்பு கொடுக்குறாங்க, உடல் உழைப்பு கொடுத்துருக்குறாங்க, பண உதவி செய்கிறவங்க பண உதவி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எங்கள் வெற்றி விநாயகர் ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் நல்ல நல்ல பலன்களை கொடுத்து எங்கள் எல்லாரையும் வாழ வச்சுருக்காரு. எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த காலத்தில், அவரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு அவரை அவரை வேண்டி பிரார்த்திச்சு முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.
யாக யாகம் பண்ண டீட்டெயில்ஸ் சொல்லிருங்க. அப்புறம் யார் வந்து புனித நீர் ஊற்றி அவங்க அந்த இது நடத்தி வச்சாங்க கும்பாபிஷேகம்?
ம் கல்யாண சர்மா அப்படிங்கிறவர் கொடுமுடியிலேருந்து வந்த அந்த டீம், கல்யாண சர்மாங்கிறவர் கொடுமுடியிலேருந்து வந்த டீம் வந்து நாங்கள் காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம், இங்கே பவானி சாகர், எல்லா தீர்த்தங்களும் இதில் இருக்குது. அவங்க தான் வந்து இந்த இன்றைக்கி கும்பாபிஷேகத்தை நடத்தினாங்க.